அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம Tamil அவுட் சோர்ஸாக மரபு தொடர்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் முக்கியமான மரபு தொடர்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். அறை கூவுதல் அப்படின்னா போருக்கு அழைத்தல், அரைமுறையிடுதல் குறை தெரிவித்தல், ஆற்றுப்போதல் முழுவதும் ஒளிதல் அல்லது இடைமுறிதல், அற்றுப்போதல் முழுதும் ஒளிதல் இடைமுறிதல், ஆக்கங்கூறுதல் ஆசி கூறுதல் அல்லது வாழ்த்துதல், ஆசாரக்கல்லன் ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன் தான் ஆசாரக்கல்லன், ஆசை வார்த்தை நம்பிக்கை உண்டாக்க சொல்லுஞ்சொல் தான் ஆசை வார்த்தை, ஆடைக்கும் கோடைக்கும் எல்லா பருவகாலத்தும், ஆட்கொள்ளுதல் அடிமை கொள்ளுதல், ஆணி கொள்ளுதல் இருப்பிடத்தை நிலைபெறச் செய்து கொள்ளுதல், ஆணி அடித்த மாதிரி அப்படின்னு சொல்லுவோம்ல அது மாதிரி, ஆணித்தரம் முதற்றரம், ஆர்ப்பாட்டம் ஆரவாரம், ஆளா பறத்தல் திண்டாடுதல், ஆவி சேர்த்தல் கட்டி அணைதல், ஆழம் பார்த்தல் ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல், ஆளும் பாலுமாய் சீர்கேடாய் வீணாக, ஆறப்போடுதல் காலந்தாழ்த்துதல், ஆறல் பீறல் பயனற்றது, ஆரவமர அமைதியாய், ஆற்றமாட்டாமை முடியாமை தாங்க முடியாமை, ஆற்றுதல் இடையின்றி கைவிடுதல், ஆற்றறுத்தல் ஆற்றறுத்தல்னா இடையிற் கைவிடுதல், ஆற்றுப்படுத்தல் வழி செலுத்துதல், இசகு பிசகு இசக்கு பிசகு அப்படின்னா முறைகேடு, இசைகேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலையை குறிக்கும். அடுத்தது பாருங்க, இசைவு கேடு பொருத்தமின்மை காரியக்கேடு, இடகரடக்கல் சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறை இடகரடக்கல், இது நம்ம பார்த்தது. இடக்கு முடக்கு சங்கடம், இடங்கெட்ட பாவி சீரழிந்தவன், இடங்கெட்ட பேச்சு ஒழுங்கற்ற சொல், இடங்கேடு வறுமை தாறுமாறு, இடங்கொடுத்தல் கண்டிப்பின்றி நடக்க விடுதல் பிடிகொடுத்தல், இடம் படுதல் விசாலித்தல், இடம் பண்ணுதல் உணவு வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு செய்தல், உணவு வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு செய்தல், இடித்துரைத்தல் வற்புறுத்தி கூறுதல் அழுத்தி சொல்லுதல், இடுக்கு பிள்ளை கைகுழந்தை, இடுக்கு முடுக்கு மூளை முடுக்கு, இடுமருந்து வசிய மருந்து, இடைக்கிடை ஊடே ஊடே, இடைக்கொள்ளை ஊடு தட்டு, இடைச்சுவர் இடையூறு, இடைத்தட்டு இடை கொள்ளை, இடை தெரிந்து செவ்வி அறிந்து, இடைவிடாமல் எப்போதும், இடை வெட்டிலே தற்செயலாய், இட்டுக்கட்டுதல் இல்லாததை ஏற்றிச் சொல்லுதல், இமை பொருந்துதல் தூக்கம் அடைதல் உறங்குதல், இருட்டற மொழிதல் இரு பொருள்பட பேசுதல். அடுத்தது பாருங்க, அடுத்த ஒன்று இரண்டர கலத்தல் முக்தி அடைதல். இரண்டில் மூன்றில் 2-3 நாட்களுக்கு ஒரு தரம், இரண்டில் மூன்றில்னா 2-3 நாட்களுக்கு ஒரு தரம். ரெண்டுங்கெட்ட நேரம் மாலை பொழுது அந்தி பொழுது. ரெண்டுங்கெட்டான் நன்மை தீமை அறியாதவன். இரண்டு நினைத்தல் கெடுதி நினைத்தல். இரண்டு படுதல் பிரிவு படுதல் ஐயுறுதல். இரண்டெட்டில் விரைவில். இருதலை கொல்லி எப்பக்கத்து துன்பஞ்செய்வது. இருதலை மணியன் குரலை சொல்வோன். இருவல் நொறுவல் இடிந்தும் இடியாதமுள்ள அரிசி முதலியன அல்லது நன்றாக மெல்லப்படாத உணவுதான் இருவல் நொறுவல். இல்லாததும் பொல்லாததும் பொய்யும் தீங்கும் விளைவிப்பதும். இளம்படுதல் வறுமையடைதல். இலைமறை காய் மறைபொருள். இலவு கடித்தல் வீணுக்கு முயலுதல். இலவு கொடுத்தல் துன்பம் கொடுத்தல். இழுக்கடித்தல் அலைய வைத்தல். இழுத்து பறித்தல் வலிந்து கொள்ளுதல் போராடுதல். இழுத்து விடுதல் நீட்டித்து விடுதல் வெளிப்படுத்துதல் புதியதாய் உண்டாக்குதல். இழுப்பு பறிப்பாதல் போராட்டமாதல். போதியதும் போதாததும் ஆதல் தான் இழுப்பு பறிப்பாதல். அடுத்த ஒன்று பாருங்க. இளநாக்கடித்தல் உடன்படாதது போர் காட்டுதல். இளிச்சமாய் பட்டம் ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். இனிப்பு காட்டுதல் அவா உண்டாக்குதல். இன்னாரணியார் பகைவரும் நண்பரும். இன்னரிணையார் இத்தன்மை உடையவர். இன்னார் இணையார் இத்தன்மை உடையவர். ஈ ஆடவில்லை முகத்தில் ஈ ஆடவில்லைன்னு சொல்லுவோம். மிகுந்த கவலையாய். ஈட்டுக்கீடு சரிக்குச் சரி. ஈடுகட்டுதல் பிணை கொடுத்தல். ஈடேறுதல் உய்வடைதல். ஈரொட்டு உறுதியின்மை. ஈவிரக்கம் மனக்கசிவு. ஈவு சோர்வு சமயா சமயம். உச்சி குளிர்தல் மகிழ்வடைதல். உச்சு கொட்டுதல் அப்படின்னா வெறுப்புக்குறி காட்டுதல். உடம்பெடுத்தல் பிறத்தல் செயலுடையாதல் அப்படின்னு அர்த்தம். உடன் கையில் உடனே. உடன் போக்கு பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கைதான் உடன் போக்கு. உடனுக்குடனே அப்போதைக்கப்போது. உடனொத்தவன் சமமானவன். உடும்பு நாக்கன் வஞ்சகன். உடுமாற்று உடை மாற்றுருகை அல்லது நடை பாவாடை. உடைப்பிற் போடுதல் அகலத்தள்ளுதல். உடைப்படுத்தல் வெள்ளத்தார் கரையழிதல். உட்கிடக்கை உட்கருத்து. உட்புகுதல் உள்ளே செல்லுதல் ஆழ்ந்து கவனித்தல். அடுத்த ஒன்று.
பாருங்க, உண்டாயிருத்தல் சூழ் கொண்டிருத்தல், உண்டியற் புரட்டு பணமோசம், உதப்பிவாயன் அப்படின்னா எச்சில் தெறிக்க பேசுவன் தான் உதப்பிவாயன், உதவாக்கட்டை பயனற்றவன், உதறுகாலி காலை இழுத்து நடப்பவன், உப்பில்லா பேச்சு பயனற்ற உரையாடல், உம் கொட்டுதல் சம்மதித்தல் ஒப்புக்கொள்ளல், உயிர் விடுதல் மிக பாடுபடுதல் இறத்தல், உரித்து வைத்தல் வெளிப்படுத்தி வைத்தல் நேரொப்பாதல், உருக்குலைதல் முன்னுருவம் அழிதல் மேனி மெலிதல், உருட்டி போடுதல் பேச்சால் மருட்டி வெல்லுதல் அழித்து விடுதல், எக்கச்சக்கம் எசகு பிசகு தாறுமாறுன்னு அர்த்தம், எடாத வெடுப்பு தகாத செயல் அரிய செயல், எடுத்த எடுப்பில் உடனே எடுத்தபடி உடனே முன்னாயத்தமின்றி, எடுத்து சொல்லுதல் சிறப்பித்து சொல்லுதல் அறிவு கூறுதல், எடுத்து போடுதல் நீக்குதல் அல்லது திடுக்கிடச் செய்தல், எடுத்தெறிதல் அலட்சியம் பண்ணுதல் மதிப்பின்றி நடத்தல், எடுப்பெடுத்தல் அரியதை முயலுதல், எடுப்பார் கைப்பிள்ளை யாவருக்கும் வசப்படக்கூடியவன் சூதறியாதவன் என பொருள். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா மரபு சொல் என்னங்கிறத பார்த்தோம், மரபு தொடர்கள் ரிலேட்டடாக. கண்டிப்பாக இதில் இன்னும் கொஞ்சம் இன்னொரு 7-8 பேஜ் இருக்குது, அதையும் நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் ஒவ்வொன்றா பாட்டு வரலாம். Thank you, thank you all.